தண்ணி எவ்வளோ அழகா போகுது பத்தியா? குபுக் குபுக் குபுக்கு இல்லை விளையாடிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஆமா நிக்கி, பத்தியா கால் வச்சு இப்படி விளையாடும் போது நல்லா இருக்கு. காலைல இந்த கொலுசுலாம் பேரு பளிச்சு நைட்டு.
ம் எம்மா, அப்புறம் அடுத்த என்ன ப்ரோக்ராம்? எடி நாலு அஞ்சு மணிக்கு தான் கோயில் நட திறக்கும் போல. அடுத்தது கோயிலில் போய் சாமி கும்பிட்டு கிளம்ப வேண்டியதான். எம்மா, ஊருக்கு மேலேயே எங்களை இங்கே நிறுத்தி வச்சிருக்கீங்களாம்மா? நான் இப்படி தெரிஞ்சால் கூட கொஞ்சம் குளிச்சிருப்போம்ல. என்ன வருது, என்ன சத்தம், குளிச்சிருப்போம்ல அழகாட்டு கொஞ்சம் கூட. எப்போவுமா நம்ம வாரோம், எப்போ மாதிரி தான் நம்ம வாரோம், கொஞ்ச நேரம் கூட குளிச்சிருப்போமே. மணி இப்போ மூணே காலு தான் ஆகுது. இனி ஒன்றரை மணிக்கு இப்படி எல்லாத்துக்கும் வாயை பார்த்துக்கிட்டே இங்கே இருக்க முடியுமாம்மா? இல்லடி, நேரம் கரெக்டாக தான் இருக்கும். மணி மூணே கால் ஆயிட்டுல. அந்த உமாத்த துணியெல்லாம் அலச போயிருக்கா போல. எல்லாரும் வந்து நடந்து எடுத்து போகிறதுக்குள்ளே அங்கே நாலரை மணி ஆயிரும்.
போமாங்க, நாங்கள் எல்லாரும் கொஞ்ச நேரம் கூட குளிச்சிருப்போம். கெடுத்து விட்டுட்டு நீ அங்கே போ, அரை மணிக்கு போய் எப்படியுமே நிற்கணுமா? மணி மூணே காலா? இனி நம்ம அங்கே நாலு மணி போனால் கூட ஒரு மணிக்கு நின்று தான் ஆகணும். அதில் அவங்க கொஞ்சம் குளிச்சிருப்போம்ல.
சரி, இப்போ என்ன, இன்னொரு நாள் வந்து குளிக்கிறது. இன்னைக்கு தான் குளிச்சாப்பிள்ளையா இருக்கு.
ஆமாம், இன்னொரு நாள் அப்படியே கூட்டிட்டு வந்தால வந்துடுவேன். இதுவே எவ்வளோ நாள் சொல்லி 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 என்னவோ இந்த அத்தை மருக எல்லாரும் பிளானை போடலாம் கிளம்பியிருக்க. இல்லாட்டி நீ லேஸில் கிளம்புவியா? இல்லை இன்னொரு நாள் வேற கூட்டு வருவான் இன்னொரு நாள்.
ஐயோ, சந்தோஷுக்கு வர நாளை கழிச்சு பர்த்டே இருக்கேன். அம்மாட்ட ஏதாவது பைய ஐஸ் வச்சு பைய பெரியம்மா வீட்டுக்கு போகணுமே. ஏக்கா, காலுக்கு இப்போ எப்படி இருக்கு? பரவாயில்லையா? வீக்கம் வச்சிருக்கா?
ஆமாம், நீ இப்போ கொஞ்சம் காய்ச்சல் மீன் வாங்கிட்டு வந்த பத்தியா? அதை கொஞ்சம் தேய்ச்சேன், அதில் கொஞ்சம் பரவாயில்ல பார்த்துக்கோ. கால் வலி கொஞ்சம் கேட்டிருக்கு, நடக்கலாம். இப்போ வீட்டில் போய் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ஆயின்மெண்ட் இருக்குது, அதை கொஞ்சம் போட்டு வெண்ணி வச்சு ஒத்தலாம் கொடுக்கணும்.
ஏம்மா, பெரியம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்னீங்களா? ஆமாம், பெரியம்மா வீட்டுக்கு உடனே கிளம்பி போண்டிதான். இன்னைக்கு தானே ஊர் வழியே வந்திருக்கு குத்தாலத்துக்கு. ரெண்டு நாள் கழியிட்டு உடனே எல்லா இடம் உள்ளுக்கு போயிடணும், சுற்றிக்கிட்டே கிடக்கணும். ஏம்மா, அதுக்கு இல்லைம்மா, அதுக்கு சொல்லலைண்ணா. பாவம் பத்தியம்மா, யாழினி அக்கா ஒத்தையில இருப்பா. அவளுக்கு ஒழுங்கா மேக்கப்பும் பண்ண தெரியாது. ஆமாம் பத்தியா, நீ போனாலாவது கொஞ்சம் மேக்கப்பெல்லாம் பண்ணி சாரியாவது கட்டி எடுத்து விடுவ. சரி, நான் உன்னையும் கூட்டுறதானே, எல்லாரும் சேர்ந்து நம்ம போக போகிறோம். இப்போ என்ன? ஐயையோ, அம்மா எப்படின்னு ரெண்டு நாள் கழிச்சான் கூட்டு போக போல இருக்கேன். எனக்கு எப்பவுமே போகணுமே. போனால் தான் நாளைக்கு போய் சந்தோஷத்துக்கு ஷர்ட்டு எல்லாம் எடுத்து அவங்க எவ்வளோ சர்ப்ரைஸ் நமக்கு பண்ணுவாங்க. நம்மளும் சர்ப்ரைஸ் பண்ணி அவங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணலான்னா முடியாது போல இருக்க. என்ன சொல்லலாம்? பாவம் பத்தியம்மா, யாழினியா கிட்ட நல்ல சாரி கீரி இருக்கோ என்னவோ. நம்ம யாராவது இப்போ நீயாவது போனால் கூட கடையில் போய் நல்ல சாரியாவது எடுத்து கொடுப்ப. பெரியம்மா எப்படியும் ஒரு பஞ்சட்டை பழைய சாரியை வச்சுட்டு இதான் உடுக்கணும்னு நிற்கும். ஆமாம் பத்தியாடி, அவளுக்கு எங்கள் அக்காவுக்கு ஒன்றும் தெரியாது. அவள் அந்த காலத்திலே இருப்பாள். இந்த காலத்து பிள்ளைகள் உடுக்க மாதிரி அவளுக்கு எங்கே தெரியும்? நீ சொன்ன மாதிரி தான் ஏதாவது ஒரு பழைய சாரி எடுத்து இதை உடுன்னு சொல்லுவா. அந்த பிள்ளையும் பாவம் எது சொன்னாலும் தலையாட்டிக்கிட்டு அதை உடுத்துட்டு நிற்கும். நீயாவது போனால் கூட ரெண்டு நாள் இருக்கு பத்தியா, நல்ல சாரியாக எடுத்து கொடுத்து நல்ல ப்ளவுஸும் நல்லா மாடலாக தச்சு நீயாவது போட வைப்ப பத்தியா?
ஆமாம், எப்படி நீ ரெண்டு நாள் கழிச்சு எல்லாரும் சேர்ந்து போக வேண்டியது தானே. ஆமாம், உடனே ப்ளவுஸ்லாம் தைச்சு தருவாங்களாம்மா அந்த ஊரில்? உடனே எப்படி தைச்சு கொடுப்பாங்க? அதெல்லாம் அதுவும் இங்க வந்த ஊர்கள்லாம் உடனே தைச்சு கொடுக்க மாட்டா. அப்போ என்ன செய்யுதுக்குமா? சரி, அவங்கள சாரி ப்ளவுஸ்லாம் இருக்கும்ல, அதை வேணால் அதுக்கு நம்ம போயில எடுத்துகிட்டு போவோம். அங்கே போய் யார்ட்டையா பிடிச்சி எடுத்து போட சொல்லலாம். ஆ, இது நல்ல யோசனை. அப்படி செய்யலாண்டி. ஒன்றா நிறைய பட்டெல்லாம் இருக்குது பற்றி. நீ இங்கே உடுக்கவா செய்ய? அந்த பிள்ளையாவது உடுக்கும். நல்ல மாடல் ப்ளவுஸ்லாம் தச்சு வச்சிருக்கே இல்லை, ஆரி ஒர்க்கு பாரி ஒர்க்கெல்லாம். அதில் ஒரு நல்ல பச்சை கலரோ மஞ்சள் கலர் சாரியை எடு, எடுத்து பிடிச்சி எடுத்து போட வைக்கலாம். சரியா? ஐயையோ, நம்மளே நம்ம வாயால் கெடுத்துட்டோம் போல இருக்க. இப்போ எப்படி பேச்ச மாற்றலாம்? எம்மா, ஏங்குள்ளது அவங்களுக்கு எப்படிம்மா அந்த அக்காவுக்கு கரெக்டாக இருக்கும்? யாழினி அக்காவுக்கு அவளுக்கு அவள் நான் அவளோட நான் கொஞ்சம் வளர்த்தி பற்றியா ப்ளவுஸ்லாம் கரெக்டாக அவளுக்கு இருக்காது. ஏங்குள்ளது வேற அவாக்குள்ளது வேறம்மா. சாரினாலும் உடுத்துக்கலாம், ப்ளவுஸ் எப்படிம்மா ஒன்றா இருக்கும்? என்ன இடி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருக்க, அப்படின்னு சொல்லுக இப்படின்னு சொல்லுக. எக்கா, நான் சொல்லாத மாதிரி கேளுங்க. பாவம் உங்கள் அக்காம்மா நல்ல பிள்ளை, நல்ல தங்கமான பிள்ளை. ஆனால் கிராமத்தில் உள்ள பார்த்தீங்களா, அதுக்கு அந்த அளவு விவரம் இல்லை பார்த்துக்கோங்க. நம்ம சத்தியவங்கிறது கிட்ட தானக்கா, பஸ் ஏற்றி விடுவோம். சத்தியை போட்டு போய் நல்ல துணிமணியாக பார்த்து எடுக்கட்டு. எடுத்து ப்ளவுஸ் இன்னைக்கு இன்னைக்கு எடுத்தால் கூட, இல்லை நாளைக்கு எடுத்தால் கூட போதும். காலையில் போய் எடுத்து எடுத்து யார்ட்டையா தெரிஞ்ச டெய்லர்கிட்ட கொடுத்தாச்சுன்னா தச்சு தந்துடுவாங்க. அது சத்தியா இருக்காலாக்கா, அந்த பிள்ளைய நல்லா மேக்கப் பண்ணி எடுத்து விடுவா. அப்பாடா, இவ்வளோ நாளே சந்திராத்த நல்ல ஒரு நல்ல விஷயம் நமக்கு செஞ்சுருக்காங்கன்னா அது இதுதான் போல். இல்லத்தே, நான் எங்கள் அப்பாட்ட கேட்கணும். அப்பா வேற கேட்காம போயாச்சுன்னா அம்மாட்ட சண்டை போடக்கூடாதுல்ல, அதான் பயமாக இருக்குது.
சரிடி, நான் வேணா அப்போ அப்பாட்ட சொல்லுங்க. இந்த தனியாக பஸ்ஸில் ஏற்றி விட்டான்னு சொன்னால் ஏசும் பார்த்துக்கோ. அது என்ன சொல்லணும்னா, எங்கள் அக்காவும் குத்தாலத்துக்கு வர சொல்லியிருந்தோம், வந்தா குளிச்சுட்டு அப்போ சத்தியா கூட்டு போகிறேன்னு சொன்னா நான் அப்படி சொல்லிடுறேன்னா நீயும் அப்பா கிட்ட அப்படியே சொல்லிடு. அப்போ ஒன்றுனா நாங்கள் பஸ் ஏற்றி விடுவோம், நீ அங்கே போ. போயிட்டு அந்த பிள்ளைக்கு ஏதாவது துணிமணி தச்சு கொடுக்கணும்னா கூட மழை எடுத்து உதவி செய்யணும்னா உதவி செய்யணும். நீ அங்கே போய் சும்மா படுத்து உறங்கக்கூடாது.
அது எப்படிம்மா நான் உதவி செய்யாமல் இருப்பேன்? நம்ம அக்கா இல்லாமாவா? பாவம் அவள் எங்களுக்கு எவ்வளவோ பண்ணியிருக்கா, நான் போய் செய்ய மாட்டேனா?
அப்போ நானும் போவேன், எனக்கும் லீவு தானே. நல்லா இருக்கே. அவளும் காலேஜ் உண்டு, அவளை லீவு போட்டு அனுப்பிக்கிட்டு எனக்கு லீவு என்ன அனுப்ப மாட்டாங்களாம்.
எம்மா, என்ன நீ அனுப்பாட்டா கூட பரவாயில்ல, இந்த பிள்ளைய தயவு செஞ்சு நீ அனுப்பிடாத. அங்கே போனால் இருக்க கூடாது. அங்கே குளிக்க போகணும், இங்கே ஊஞ்சலாட போகணும், அங்கே போய் கொய்யாக்காய் பறிக்கலாம், இங்கே போய் மாங்காய் பறிக்கலாம். ஐயோ, அந்த அக்காவை போட்டு ஒரு வழி ஆக்கிரும். நீ கோயில் கூடைக்கு பார்க்க பார்த்தேலாமா?
ஆமாம் ஆமாம், நீ சொல்லது சரிதான். இந்த பிள்ளை அப்படி தான் செய்யும். இந்த கோயில் கூடக்கே பார்த்துட்டேனே, அந்த பிள்ளைய போட்டு என்ன பாடுபடுத்தவும், அங்கே போவோம் இங்கே போவோம், அங்கே போமாக்கா இங்கே போமாக்கா, அந்த பிள்ளை இருக்க விட்டுல. வேண்டாம் வேண்டாம், நம்ம ரெண்டு ஒரு நாளை கழிச்சு போவோம். இன்னைக்கு சத்தியா போட்டு. என்னம்மா, நான் ஒன்றுமே கேட்க மாட்டேன். அதானே ஆசை இருந்தாலும் கேட்டேன், அது அன்பு பண்ண இருந்தோம்ல அதுதான் கேட்டேன். இது தப்பா? அண்ணன் தானே கேட்டேன், நானும் போவேன். ஆமாம், எல்லாரும் அந்த ஆளை படையெடுத்து போங்க ஒரேடியா. நாளை கழிச்சு கூட்டு தண்டி போறேன்னு சொல்லியே அதுக்கிட்ட உனக்கு என்ன ஆத்திரம் போகுது? பேசாம இருந்துக்கோ பார்த்துக்கோ.
சத்யா பெரிய ஆளா இருக்கலே, எப்படி அழகா போட்டு வாங்கி அவங்க அம்மா வாயாலே போன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வச்சுட்டாங்களே. எப்போ ரொம்ப சாமர்த்தியம் தான் ஆனாலும்.
அப்பாடா, நீ நல்லா போட்டு விட்டாச்சு. இனி எப்படியா வரமாட்டா. ஜாலி, நம்ம மட்டும் தான் போக போகிறோம்.
சரி சத்யா, அப்போ நீ போயிட்டு வா. என்ன, நாங்கள் போயில அங்கே பஸ் ஏற்றி விடுவோம்.
எக்கா, நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு போனால் நேரம் ஆயிடும்ல. முத சத்யா வேணா ஆனால் பஸ் ஏற்றி விட்டுட்டு வருவோம். வேண்டாதே, நானே ஏறி போயிடுவேன். அந்த அங்கே தானே பஸ் ஏறக்கூடிய இடம், நான் போயிடுவேன். ஃபோனை மட்டும் நான் கொண்டுட்டு போகிறேன். என்னம்மா, ஃபோனில் கொஞ்சம் பைசா இருக்குது. அக்காவுக்கு எதாவது எடுத்து கொடுக்கலாமா? நம்ம சார்பாக பட்டு ஏதாவது எடுத்து கொடுப்போம் அக்காவுக்கு. அவள்கிட்ட எப்படியும் பழைய சாரி தான் நிறைய இருக்கும்.
ஆ சரி சரி, அப்போ ஃபோனை வச்சுக்கோ, எங்கேயும் போட்டுறாத. என்ன, அதில் பைசா கிடக்கு போல, பத்தாயிரம் ரூபா கிட்ட கிடக்கான் அப்பா சொல்லுச்சு. அவ்வளோத்தையும் வாலி பாடிடாத, வச்சிரு. தேவைக்கு செலவழிச்சிட்டு உனக்கு ரெண்டு நைட்டி வேணா எடுத்துக்கோ. ட்ரெஸ் ஒன்றும் இல்லாமல் போகிறேன், நான் நாளை கழிச்சுலாம் வருவேன்.
அது எனக்கு ஒன்றும் வேண்டாம்மா. நான் யாழினி அக்கா ட்ரெஸ் இருக்குல்ல, அதை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டேன். நீங்கள் நாளை கழிச்சு வரையிலனா கொண்டுட்டு வாங்க. பார்த்தீங்களாக்கா, என்ன பாசமாக இருக்கா சத்யா அக்காவுக்கு மேலே. நல்ல பாசமான பிள்ளைகளாக இருக்குது. பரவாயில்ல, சாரிலாம் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லுகாளே.